வணக்கம் அன்பான தமிழ் சொந்தங்களே, நான் உங்களுடைய பிரியாநாதன். நீண்ட காலத்துக்கு பிறகு ஹலோ யாழ்ப்பாணம் என்ற யூடியூப் தளத்தினூடாக நான் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த காணொலியில இன்றைக்கு நாங்கள் என்னத்தை பார்க்க போறோம்னு சொன்னா, நாளைய தினம் இந்த தேர்தலுக்காக வாக்கு பெட்டிகளை யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து வாக்கு நடைபெற இடங்களுக்கு, அதாவது வாக்கு பதிவிட போகிற இடத்துக்கு கொண்டு செல்ற நடவடிக்கை இப்போ இடம்பெற்று கொண்டிருக்கு. அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நாளைய தினம் வாக்கு பதிவுகள் இடம்பெற்று முடிவுகள் அறிவிக்கிற நிகழ்வுகள் நடைபெறும். தேர்தல் தொடர்பான விடயங்களை ஹலோ யாழ்ப்பாணம் என்ற யூடியூப் தளத்தினூடாக நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
நாளை நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையிலே பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. இன்று காலை 7 மணிக்கு சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தர்களான கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்ட நிலையிலே அவர்களுக்கான வாக்குப்பட்டி உட்பட வாக்குச்சீட்டு ஆவணங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. காலை 8:30 மணிக்கு முதலாவது பஸ் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கின்றது. நெடுந்தீவு உட்பட தீவு பகுதிகளுக்கான வாக்குப்பட்டிகள் ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வாக்களிப்பு நிலையங்களுடைய ஏற்பாடுகள் அனைத்தும் கிராம அலுவலருடைய ஏற்பாட்டிலே மேற்கொள்ளப்பட்டு அது மேற்பார்வை வலயத்தினுடைய உதவி தெரிவத்த அரசு அலுவலர்களாலே மேற்பார்வை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே எவ்விதமான முறைப்பாடுகளும் மற்ற முறையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய தேர்தல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையிலே நாளை காலை வாக்களிப்பு இடம்பெற உள்ளதனாலே பொதுமக்கள், யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய பொதுமக்கள் தங்களுடைய வாக்குகளை உரிய நேரத்திலே சென்று அளித்து ஒரு ஜனநாயக கடமையை மேற்கொள்ளுமாறு அவர்களை நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
தீவகத்துக்கான வாக்குப்பட்டிகள் எந்த முறையில் கொண்டு செல்லப்படும்?
தீவு பிரதேசம், நெடுந்தீவு பிரதேசம் மற்றும் அனலைதீவு, நயினாதீவு, எழுவதீவு பிரதேசத்திற்கான வாக்குப்பட்டிகள் ஆவணங்கள் இன்று சென்றிருக்கின்றன. அதே வேளையிலே வாக்களிப்பு முடிவுற்ற பின்னர் அவை உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரக்கூடிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே ஏனைய தீவு பகுதிக்குரிய ஆவணங்கள், வாக்குப்பட்டி உட்பட ஆவணங்கள் கடல் வழியாக கடற்படையுடைய உதவியோடு எடுத்து வரப்பட இருக்கின்றது.
நீங்களும் எங்களோட தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்கோ. தேர்தல் தொடர்பான விடயங்கள் இது மட்டும் இல்லை வந்து பல வித்தியாசமான காணொளிகளை நாங்கள் உங்களுக்கு தாரத்துக்கு வந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக உங்களுக்கு அந்த காணொளிகளை வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்களும் தொடர்ந்தும் உங்களோட ஆதரவுகளை வழங்குவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.